Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஜாண்டியெல்லாம் 5310 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தாங்க. வண்டியுடைய மாடல் 2018 மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2019 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. 1200 சில்லரை மணி நேரம் வந்து வண்டி வந்து ஓடி இருக்குங்க. 4 டயருமே ஆவரேஜ் வந்து ஒரு 85% கண்டிஷன் வந்து இருக்குங்க. தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தான். வண்டியுடைய ஆப்ஷனில் உங்களுக்கு வந்து க்ரீப்பர் கியர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. மற்றபடி பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வந்துருங்க. ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தான். டாப் அண்ட் பம்பர் பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த John Deere 5310 55 HP with creeper gear option with 4 wheel driving ஆப்ஷனோட வர இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 8,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 8,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் ஆத்தூரில் தாங்க இருக்குது. சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. ஜாண்டியெல்லாம் 5310 55 HPயில் க்ரீப்பர் கீர் ஆப்ஷன் மற்றும் 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுட்டு, தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் வண்டி ஓட்டி பார்த்துட்டு புக் எல்லாமே பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.